ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्तस्वामिनिति नामिने। नमस्ते सारस्वति देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. எல்லாத்துக்கும் இன்னொரு முறை என்னோட தண்டவாத் பிரணாம்ஸ். இப்போ நம்ம ரெண்டாவது அத்தியாயம் கீதையின் உட்பொருள் சுருக்கம் பார்த்துட்டு வரோம். Bhagavad Gita எல்லாம் ரெண்டாவது அத்தியாயத்துல 63வது ஸ்லோகம் வரைக்கும் நேற்றுக்கு முடிச்சிருக்கோம். 64வது ஸ்லோகம் இப்போ போவோம். 62, 63வது ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு மட்டும் நான் ஒரு தடவை படிச்சிடுறேன் அந்த கனெக்ஷனுக்காக. 62வது ஸ்லோகம். புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. 63. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். ஹரே கிருஷ்ணா. இப்ப 64வது ஸ்லோகத்துக்கு நம்ம போலாம். யாராவது ரிப்பீட் பண்றதுக்கு விருப்பம் இருந்தா ரிப்பீட் ஆஃப்டர் மீ. ராக துவேஷ விமுக்தைஸ்து விஷயான் இந்திரியைஸ் சரன் ஆத்மவஷ்யைர் விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. ராகத்வேஷ விமுக்தைஸ்து ராகத்வேஷ விமுக்தைஸ்து விஷயான் இந்திரியைश्चரன் விஷயான் இந்திரியைश्चரன் ஆத்மவஷ்யைர்விதேயாத்மா ஆத்மவஷ்யைர்விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. பிரசாதம் அதிகச்சதி. ஸோ யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? யார் படிக்க விரும்புறீங்க? படிங்க மாதாஜி. படிங்க.
ஸ்லோகம் 64. ராகத்வேஷ விமுக்தைஸ்து விஷயான் ஏதேஷான் ஆத்மா வசியாமிதி பிரசாதம் அதிகச்சதி. எல்லா விதமான விருப்ப வெறுப்புகளிலிருந்தும் விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். பொருளுரை: ஒருவன் சில செயற்கையான வழிமுறைகளின் மூலம் புலன்களை பலவந்தமாக கட்டுப்படுத்தினாலும் பகவானின் திவ்யமான தொண்டில் புலன்களை ஈடுபடுத்தாதவர்கள் வீழ்ச்சி அடைவதற்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு என்பது ஏற்கனவே விளக்கப்பட்டது. பூரண கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் புலன்களின் உலகம் இருப்பது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் காரணத்தால் புலன்களின் செயல்களில் அவனுக்கு பற்றில்லை. கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரது திருப்தியை மட்டுமே கருத்தில் கொள்கிறான், வேறு எதையும் கருத்தில் கொள்வதில்லை. எனவே அவன் எல்லா விருப்பு வெறுப்புகளுக்கும் அப்பாற்பட்டவன். விரும்பத்தகாத செயல் என்று கருதப்படும் எந்த செயலையும் கிருஷ்ணர் விருப்பப்பட்டால் பக்தனால் செய்ய முடியும். மேலும் தனது சொந்த திருப்திக்கு விரும்பத்தக்க செயல் என்று கருதப்படும் செயலைக் கூட கிருஷ்ணர் விரும்பாவிடில் அவன் செய்ய மாட்டான். எனவே கிருஷ்ணரின் வழிகாட்டலின்படி மட்டும் நடப்பதும் செயல்படுவதும் செயல்படாமல் இருப்பதும் அவனது கட்டுப்பாட்டில் உள்ளது. பகவானின் காரணமற்ற கருணையே இத்தகு உணர்விற்கு காரணமாகும். புலனுணர்ச்சியில் பற்று கொண்டுள்ள போதும் பக்தனால் இக்கருணையை பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. Thank you.
Hare Krishna. நன்றி மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகம் வந்து எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் விருப்பு வெறுப்பு பத்தி. இந்த ராக துவேஷ, ராக அப்படின்னா அட்டாச்மெண்ட் விருப்பு, துவேஷ அப்படின்னா அவர்ஷன் அல்லது வெறுப்புன்னு சொல்றோம். விமுக்தை, முக்தைன்னா முக்தி அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வருது. இதுல இருந்து விடுபட்டவங்க, இந்த ராகத்திலிருந்தும் துவேஷத்திலிருந்தும், அதாவது விருப்பு வெறுப்புல இருந்து, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், இதுல இருந்து வெளியில வந்தவங்க இதுல இருந்து விடுபட்டு வந்தவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எதிலிருந்து விடுபட்டு வந்தவங்கன்னா அந்த புலன் நுகர்வு பொருட்கள்ல இருந்து, புலன்களால் நம்மளுக்கு வந்து இன்பம் கிடைக்கிறதுக்கு ஒரு புலன் இன்ப பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து காம இச்சை வருது, அதை அனுபவிக்கணும் அப்படின்னு. சில சமயங்கள்ல நம்மளுக்கு வெறுப்பு வருது, இது பண்ணக்கூடாது, இதனால நான் வந்து பாதிக்கப்படுறேன் அப்படின்னு வெறுப்பு வருது. சோ இதுல இருந்து நான் விலகணும் அப்படின்னு நினைக்கிறோம். சில இடத்துல இது கூட நம்ம சேரணும்னு நினைக்கிறோம். அப்படி அந்த ரெண்டுல இருந்தையும் நம்ம விலகி இருந்தோம்னா, அதாவது அது ஆசையாகட்டும் வெறுப்பாகட்டும் ரெண்டையுமே நம்ம விட்டு விலகி இருந்தோம்னா அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அதுதான் ஆத்ம வஷ்யை விதேயாத்மா. ஆத்ம வஷ்யைனா நம்மளை வந்து நம்மளோட மனசை வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது. வஷ்யம் பண்றோம்னு சொல்றோம்ல, அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது, நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றது. அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? பிரசாதம் அதி கச்சதி. நம்மளுக்கு பகவானோட கருணை. பிரசாதம்னா கருணை, பகவானோட கருணை. நம்ம நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்றோம்னு சொல்றோம் இல்லைங்களா, அதை ஏன் பிரசாதம்னு சொல்றோம்னா, அந்த வெறும் சாப்பாடா இருந்தது பகவானுக்கு படைச்சதுக்கு அப்புறம் அது பகவான் ஏத்துக்கிட்டதுனால அது பிரசாதம்னு சொல்றோம். ஏன்னா அவரோட கருணை அதுல இருக்கிறதுனால, அவர் ஏத்துக்கிட்டதுனால அதுல கருணை அந்த உணவுல வந்துருச்சு. அப்புறம் அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது நம்ம பகவானோட கருணைய எடுத்துக்கிறோம், அதன் மூலியமா நம்ம தூய்மை அடையிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். சோ கடவுளோட முழு கருணை நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா நிறைய ப்ராசஸ் இருக்கு பக்தியில. வந்து இது ஒரு ஸ்டெப்பு தான். நம்ம அந்த ஆசை வெறுப்பு இது எல்லாத்தையுமே விடணும். அதே மாதிரி இன்பம் துன்பம் சீதோஷ்ண சுகதுக்கதா அதையும் நம்ம பார்த்தோம்ல ரெண்டாவது அத்தியாயத்துல. அப்போ நம்ம சமநிலையில இருந்தோம்னா 18வது அத்தியாயத்திலயும் வரும், 54வது ஸ்லோகத்திலயும் வரும், பிரம்ம பூத்த பிரசன்னாத்மா நா சோச்சதி நா கங்ஷதி. அதாவது நம்ம வந்து எல்லாத்தையும் சமமா பார்க்கணும், பிரம்ம பூத்த நிலையில இருக்கணும். பிரம்ம சுப்ரீம் பிரம்மான் பரபிரம்மனோட ரிலேஷன்ஷிப் என்ன, நம்ம வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றோம். நான் வந்து பிரம்மம், நான் வந்து ஆத்மா, நான் இந்த உடல் கிடையாது அப்படின்னு நம்ம உணர்றோம். அதுபடி வாழ்றதுக்கும் முயற்சி செய்யணும். உணர்தல் மட்டும் பத்தாது, அதுபடி வாழவும் செய்யணும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து விருப்பு வெறுப்புகள் இருக்கும் நிறைய வாழ்க்கையில. வந்து நம்மளுக்கு பிடிச்சது நடக்கும், சில சமயம் பிடிச்சது நடக்காது, சில சமயம் பிடிக்காத விஷயங்கள் நடக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சமநிலையில பாக்குறது. அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே, இந்த விருப்பு வெறுப்புகள் இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம்னாலே, பற்றின்மையா இருந்துட்டோம்னாலே பகவானோட கருணை கிடைச்சிரும். இதெல்லாம் ஒரு ஸ்டெப்ஸ் தான். எதுக்கு, எதை நோக்கி போறது? பக்தியை நோக்கி போறது. பகவானோட கருணை கிடைக்கும் போது நம்ம 18வது அத்தியாயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா மத் பக்தி, அந்த பக்தி பகவானோட பக்தி கிடைக்குது, பரம பக்தி கிடைக்குது அப்படின்னு வரும் அந்த ஸ்லோகத்துல. சோ இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறோம். இப்ப ஞானிகள் ஆகட்டும் யோகிகள் ஆகட்டும் அவங்களும் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பற்றின்மையா வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது சரியான வழிமுறையா அப்படின்னா அது கண்டிப்பா தவறான வழிமுறை கிடையாது. ஆனா அதுல அவங்கனால ஆத்ம திருப்தி கிடைக்குமா, அது நிரந்தரமா இருக்குமான்னா கிடையாது. அதான் பொருளுரையில சொல்லப்படுது. சோ எத்தனையோ முறை நம்ம பாக்குறோம், ஞானிகள் யோகிகள் அவங்கெல்லாம் பக்தின்னு ஒரு விஷயம் அடுத்த கட்டம், அது உயர்ந்த உன்னத கட்டம்க்கு வர்ற வரைக்கும் அவங்க இதுல வந்து ஒரு இன்பம் அடையலாம், அமைதி கிடைக்கலாம். ஆனா எல்லாமே தற்காலிகமா தான் அவங்களுக்கு இருக்கும். நம்ம யோக பிரஷ்டோ அப்படின்னு சொல்லி 6வது அத்தியாயத்துல பார்ப்போம். இந்த யோகிகள் ஞானிகள் வந்து பக்திங்கிற நிலைக்கு இன்னும் வரல, இல்ல பக்தர்களே முழுமையா பக்தி பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பக்தி சுக்கிருத்தி இருக்கிற பட்சத்துல அவங்க எப்படி வந்து பிறப்பாங்க, எங்க பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சுச்சினாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோ பிஜாயத்தே. சோ அந்த யோக பிரஷ்ட, அந்த யோக மூலியமா அவங்க முழுமையா பக்தியை அடையாதவங்க, அந்த யோக பிரஷ்டர்கள், அதுல யோகத்துல தோல்வி அடைஞ்சவங்க, சுச்சினாம் ஸ்ரீமதாம் நல்லா படிச்சவங்க வீட்டுல, பிராமணர்கள் வீட்டுல, பக்தி ஞானம் உள்ளவங்க வீட்லயோ, இல்ல ஸ்ரீமதாம் பணக்காரங்க வீட்டுல பக்தி பண்றதுக்கு உண்டான ஒரு சௌகரியமான ஒரு சூழ்நிலை கொண்ட ஒரு வீட்டுல பிறப்பாங்க. அப்ப என்ன ஆகும், அவங்களுக்கு எளிமையா அவங்களால பக்தி பண்றதுக்கு, பக்தி தொண்டுல ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு எளிமையா கிடைக்கும். நம்ம தேடி போக வேண்டாம். ஆல்ரெடி வீட்டுல இப்ப குழந்தைங்க பகவான் பக்தர்களோட குழந்தைங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க தாய் தந்தை பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் பக்தியில ஈடுபட்டு அவங்களுக்கு தினசரி வேலையே கோயில்கள்ல தான், இல்ல தினசரி இவங்களுக்கு இந்தந்த வேலை இருக்கு, கோயில்னு வேண்டாம், நம்ம வீட்லயே வந்து பக்தி சமாச்சாரமா ஒரு சில வேலைகள் இருக்குன்னு வச்சுக்குவோம். பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது, பகவான் இடத்த சுத்தப்படுத்துறது, மத்தவங்களுக்கு பிரசாதம் வார வாரம் விநியோகம் பண்றது, இல்ல பிரச்சாரம் பண்றது அப்படின்னு சொல்லி புத்தகம் விநியோகம் பண்றது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் இருக்கு இல்லையா. பக்தி தொண்டுல நிறைய சேவைகள் இருக்கு. அதுல அந்த குடும்பம் இன்வால்வ் ஆயிருக்கு. யுக்தா அப்படின்னா என்கேஜ் ஆயிருக்கிறது. அவங்க அந்த வேலையில அந்த சேவைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். அந்த குழந்தைக்கு தெரியாது, ஆனா அந்த ஆத்மாக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும் பக்தியை முன்னேற்றத்துக்கு. எந்த இடத்துல விட்டாங்களோ, போன பிறவியில எந்த இடத்துல விட்டாங்களோ பக்திய, அங்கிருந்தே தொடருவாங்க. நம்ம கர்மா வாழ்க்கையிலயோ இந்த மத்த கர்ம காண்ட வாழ்க்கையிலயோ வந்து நம்ம பணம் சேர்த்தி வச்சிருக்கோம், பொருள் சேர்த்தி வச்சிருக்கோம்னா, சரி 100 கோடி சேர்த்து வச்சிருக்கேன், 101வது கோடியில இருந்து நான் சம்பாதிப்பேனான்னா கிடையாது. 1000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், 1001 ரூபாயில இருந்து கிடையாது. நான் வந்து திருப்பியும் 1 ரூபாயில இருந்து தான் சம்பாதிக்கணும்.
அதுதான் பௌதீகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஆன்மீகம்ங்கிறது பக்தி, யோக முறை, ஞானி மார்க்கம், ஞான மார்க்கம், இது எல்லாமே வந்து ஆன்மீகம் தான். ஆனா பக்தி தான் உன்னதமான நிலை அப்படின்னு சொல்லி பகவான் பகவத்கீதையில திரும்ப திரும்ப சொல்லுவார். பிரபுபாதர் பொருளுரையில நம்மளுக்கு திரும்ப திரும்ப அதுக்கு உதாரணங்களோட சொல்லுவாரு. சோ நம்ம கர்ம யோகாவோ ஞான யோகாவோ அஷ்டாங்க யோகாவோ பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனா பக்தி யோகா பண்ணல அப்படின்னா இது வந்து வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லப்படுது இதுல வந்து, இல்லையா? சோ பூரண கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் புலன்களின் நிலையில் இருப்பது போல தோன்றினாலும், இப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோக மார்க்கத்துல ஞான மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து புலன்களின் நிலையில் இருப்பது போல தோன்றினாலும், அவங்க நல்லா சென்ஸ் கண்ட்ரோலா தான் இருக்குன்னு தோன்றினாலும், கிருஷ்ண உணர்வின் காரணத்தை எங்க தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் காரணத்தால் புலனுணர்வு செயல்களில் அவனுக்கு பற்றில்லை. கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரது திருப்தியை மட்டுமே கருத்தில் கொள்கிறான், வேறு எதையும் கருத்தில் கொள்வதில்லை. எனவே அவன் எல்லா விருப்பு வெறுப்புகளுக்கும் அப்பாற்பட்டவன். சோ அவங்க வந்து பெர்மனண்டா பக்தி யோகால வரும்போது நம்மளுக்கு வந்து மத்த முறைகள்ல வந்து தற்காலிகமா வேணா ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா பக்தி அப்படின்னு வரும்போதுதான் அது வந்து ரொம்ப அது சக்தி வாய்ந்ததா இருக்கிறதுனால, உன்னத நிலையில இருக்கிறதுனால அவங்கனால முழுமையா முக்திக்கு போக முடியும். இல்லைன்னா அவங்களோட முக்தி எதோட நிக்கும்னா பிரம்ம ஜோதியோட நின்றும். பகவானோட திருநாட்டை நம்ம போகணும், அடையணும், போய் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா ஞான மார்க்கம் அஷ்டாங்க யோகமோ இல்ல கர்ம யோகமோ மட்டும் பண்ணா பத்தாது, கூட பக்தியை சேர்த்தி பண்ணணும். இல்லைன்னா நம்ம பகவானோட திருநாட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? நம்ம பகவானோட கருணை வேணும்னாலும் நம்ம வந்து பற்றின்மையா இருக்கிறோம். ஞானிகளும் அப்படிதான் பற்றின்மையா இருப்பாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே அதுதான். அவங்களுக்கு தகுதி என்னன்னா, யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் ஆரம்ப கட்டத்திலேயே அவங்க வந்து புலன் கட்டுப்பாட்டுல இருந்தா தான் உள்ளுக்குள்ளேயே வர முடியும். +2 முடிச்சு பாஸ் ஆகி இத்தனை மார்க் இருந்தா தான் காலேஜ்ல, இந்த காலேஜ்ல சீட் கிடைக்கும்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஞானிகள் யோகிகள் வந்து ஆல்ரெடி புலன் கட்டுப்பாட்டுல கை தேர்ந்தவங்களா இருந்தா தான் அந்த மார்க்கத்திலேயே வருவாங்க. இப்ப ஒரு இது தந்தியில நியூஸ் பார்த்திருப்பீங்க, அந்த தினத்தந்தி அந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எல்லாம் வருது இல்லைங்களா? அதுல ஒரு சினிமால இருக்கிற ஒரு நடிகை வந்து விரதம் இருக்காங்க, உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க ஒரு பூஜைக்காக. அவங்க வந்து மருந்து வெறும் வயித்துல சாப்பிட்டதுனால அவங்க உடல் இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. நமக்கு தெரியாது, நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல, டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு நமக்கு இன்னும் தெரியாது. பட் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. ஏற்கனவே அவங்க இறந்துட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. அதுக்கு அடுத்த செய்தி இன்னொரு நாள் என்னன்னு வந்ததுன்னா இதுதான் காரணமா இருக்கும் அப்படின்னு காவல்துறை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல, இல்ல மருத்துவர்கள் சொன்னதுதான் இவங்க சொன்னாங்களான்னு நமக்கு தெரியாது.
அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு கட்டுப்பாட்டுல அந்த அம்மா வந்து ஒரு கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாட்டுல சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா எதுக்காக அப்படின்னா இளமையா இருக்கணுமா, அவங்க எப்பவுமே இளமையா இருக்கணும்னு இளமையா இருக்கிறதுக்கு உண்டான மருந்தா அது ஊசி. சோ இதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து, இது கலியுகத்துல மட்டும் இல்ல, காலம் தொட்டு இந்த இளமையா இருக்கிறத விரும்புறது, புலனின்பங்களை தேடுறதுங்கிறது காலம் தொட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். என்ன வித்தியாசம் அப்படின்னா, போன ஜென்மங்கிற போன யுகங்கள்ல எல்லாம் என்னன்னா வாழ்க்கை நெறி, விதிகள், விதி கோட்பாடுகள், சாஸ்திரத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்துறதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா இப்ப கலியுகத்துல சாஸ்திரத்துக்கு எதிர்மறையா வாழ்றதுதான் இயல்பா இருக்கு இல்லையா? சாஸ்திரத்தை படிக்கிறதுங்கிறது எல்லாரும் படிக்கிறது இல்ல. 100% மக்கள்ல எத்தனை சதவீதம் சாஸ்திரத்தை படிச்சு அதுபடி வாழ்றாங்க அப்படின்னா ரொம்ப மிக குறைவுதான் இல்லையா? அப்ப இந்த மாதிரி இளமையை நான் தக்க வச்சுக்கணும்னு அவங்க சாப்பிட்டு உயிரே இழந்துட்டாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பிறவிக்கு போகணும், திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அப்ப அவங்க அழகா பிறப்பாங்களா, அறிவா பிறப்பாங்களா, பணக்காரங்களா பிறப்பாங்களா, அது நமக்கு தெரியாது, அந்த அம்மாக்கே தெரியாது. அப்ப நம்ம வந்து எந்த மாதிரி எண்ணத்துல இருந்து ஒரு உயிர் போகுதோ, எம் எம் வாபி ஸ்மரன் பாவ இல்லையா, எந்த மாதிரி அந்த உயிர் போற தருணத்துல என்ன நினைக்கிறாங்களோ அந்த மனநிலைக்கு ஏத்த மாதிரி நம்மளோட சூட்சம சரீரம், நம்மளுக்கு ரெண்டு உடல் இருக்கு இல்லையா, ஆத்மாக்கு ரெண்டு உடல்ல, ரெண்டு உடலுக்குள்ள அந்த ஆத்மா இருக்கு. அந்த ரெண்டு உடல்ல ஒண்ணு வந்து வெளியில இருக்கிற உடல், அது வந்து சூல சரீரம், நம்ம பஞ்சபூதங்களால ஆகப்பட்டது. ரெண்டாவதா இருக்கிறது சூட்சம சரீரம். அங்கதான் வந்து மனம், புத்தி, அகங்காரம் இருக்கு. தான் தான் நான் சொல்றதுதான் நடக்கணும், நான் தான் பெரியவன், நான் வந்து அமெரிக்கன், நான் இந்தியன், நான் டாக்டர், நான் வக்கீல், அந்த மாதிரி ஒரு நம்ம ஐடென்டிட்டி வச்சுக்கிறோம் பாத்தீங்களா. அதே மாதிரி ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, எனக்கு எல்லாரும் மரியாதை கொடுக்கணும், நான் சொல்றதை கேட்கணும், அந்த மாதிரி நிறைய அகங்காரத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் வரும். அது புத்தி வந்து நம்மளோட புத்திசாலித்தனம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. அடுத்தது மனம், நம்ம எல்லாத்தையும் பாடுபடுத்துறது இந்த மனம் தான். இப்போ 5 நிமிஷம் நான் சோசியல் மீடியா பாத்துக்கிறேன், 5 நிமிஷம் போன்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு நினைப்போம். ஒரு புலன் கட்டுப்பாடு கொண்டு வரணும். இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் டிவிலேயே இருக்கோம், இல்ல போன்லயே இருக்கோம். கொஞ்ச நேரம் கட்டுப்படுத்தணும் நம்ம புலன்களை. நம்ம இவ்வளவு நேரம் பார்க்காம இருக்கணும், ஒரு நாள் ஃபுல்லா பார்க்காம இருக்கணும்னு. ஆனா அந்த மனம் என்ன பண்ணி கொடுக்கும், நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். இல்ல இல்ல நீ ஒரு 5 நிமிஷம் பார்த்தேன்னு வையேன், உனக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷனா இருக்கும், இப்ப பாரு நீ நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்ப அது என்ன ஆகும், 5 நிமிஷங்கிறது 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும், அது அப்படியே ரொம்ப நேரமா போய்கிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி பற்றின்மை எல்லாம் வந்து தற்காலிகம்தான்.
அந்த நோக்கம் வந்து அழகுக்காக, இளமைக்காக, இல்ல சும்மா என்னோட மன நிம்மதிக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கமும் சரி அதனோட வழிமுறையும் சரி புலனின்பத்தை நோக்கி போகுது அப்படின்னாலே, இந்திரியன்னா நம்மளோட புலன்கள் இல்லையா, அந்த புலன்களுக்கு இன்பம் தரக்கூடிய விஷயங்கள். கண்களுக்கு வந்து டிவி பார்த்தா சந்தோஷமா இருக்கு, காதுக்கு இது டிவி பாட்டு கேட்டா சந்தோஷமா இருக்கு, வாய்க்கு வந்து பிரசாதம் இல்லாத உணவுகள் சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கு அப்படி சொல்லி நம்ம அந்த இன்பத்திற்கு நம்ம தீனி கொடுக்கற மாதிரியே நம்ம செயல் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் வந்து பகவானை போய் அடைய முடியாது. திருப்பியும் பிறப்பெடுக்கணும். பகவான் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா எத்தனை ஜென்மத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி மனுஷ ரூபமா வருவோம்னு நமக்கு தெரியாது. பரத மகாராஜோட கதையும் நம்ம பார்த்துட்டோம், பல தடவை நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவர் அவ்வளோ பெரிய பக்தரா இருந்துட்டு ஒரு மான்குட்டியை இறக்கும் போது மான்குட்டியை நினைச்சிட்டு இறந்ததுனால அவர் மானா பிறந்துட்டாரு. கந்தர்வனா நாரதமுனி வந்து கந்தர்வரா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு சாபத்தால ஒரு வேலைக்காரியோட பையனா பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் பகவானோட பக்தர்கள் சங்கம் எடுத்து அவங்களோட பிரசாதத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது அவங்க கிட்ட இருந்தெல்லாம் விஷயங்களை கேட்டு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சு அப்புறம் பகவான் மேல தியானம் பண்ணி பகவானை தரிசனம் ஒரு தடவை பார்த்து பகவான் சொல்றாரு, நீ இந்த ஜென்மத்துல வர முடியாது, அடுத்த பிறவியில தான் நீ என்கிட்ட வருவ அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காப்லர் அண்ட் பிராமணா ஸ்டோரின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வரும் இந்த கதை. ஒரு பிராமணர் இருப்பாராம். அவர் வந்து கோயில் சேவை பண்ணிட்டு இருக்காரு, அந்த கைங்கரியம் எல்லாம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து, இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இன்னொருத்தர் வந்து செருப்பு தைக்கிறவர். அவர் வந்து ரொம்ப ஏழ்மையானவர். அவர் பிராமணர் அளவுக்கு சுத்தமாலாம் இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இவரு வந்து ஒரு முறை பிராமணர் வந்து தண்ணியில இந்த காயத்ரி மந்திரம் அந்த மாதிரி சந்தியாவந்தனம் அந்த மாதிரி ஏதோ பூஜை பண்ணிட்டு இருக்காரு ஆத்தங்கரையில. அப்ப வந்து நாரதமுனி அந்த வழியா வராரு. உடனே நாரதமுனி கிட்ட கேக்குறாரு, சொல்றாரு, நீங்க வந்து அடுத்த டைம் இவர்கிட்ட போகும்போது வைகுந்தத்துல போய் நாராயணனை பார்க்கும்போது கேளுங்க, நான் எப்ப அவர்கிட்ட வருவேன் அப்படின்னு கேளுங்க. எனக்கு தெரியும் இந்த ஜென்மத்திலேயே நான் வைகுந்தம் போயிருவேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா அவரோட வேலையில தான் நான் இருக்கேன் எப்பவுமே. இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன், சும்மா ஒரு விருப்பத்துக்காக எப்போ வருவேன்னு கேக்குறேன், அதை வந்து கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க நாராயணன் கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு இவரு பிராமணர். நாரதமுனி ஓகே நான் அப்படியே பண்றேன், நான் போய் கேட்டுட்டு நான் நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணும்போது வந்து சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது செருப்பு தைக்கிற ஆள் இருக்காரு, அவரையும் பாக்குறாரு நாரதமுனி. நாரதமுனியை பார்த்தோன்னே இவரு ரொம்ப பணிவா வணக்கம் சொல்லி விசாரிக்கிறாரு, நலம் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அதே கேள்விதான் இவரும் கேக்குறாரு. ஆனா இவரோட கேள்வியில ஒரு பணிவு இருக்கு, அகங்காரம் இல்ல.
நான் எப்படியும் வைகுந்தம் போய் அடைஞ்சிருவேன் அப்படியெல்லாம் இவருக்கு இல்ல. அவர் வந்து கேட்கறதுலயே பவ்யமா கேக்குறாரு. இப்போதைக்கு நான் வருவேனான்னு தெரியாது, ஆனா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் பகவானை போய் சேர்ந்து அடையணும், எப்ப நான் வைகுந்தம் வந்து அடைவேன்னு சொல்லி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பணிவோட கேக்குறாரு. அதுக்கப்புறம் நாரத முனியும் அதுக்கும் சரி நான் கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அடுத்து நாராயணன் பாக்குறதுக்கு போறாரு பாற்கடலுக்கு. அப்ப அங்க போனோடனையும் லக்ஷ்மி தேவி பாத சேவன் பண்ணிட்டு இருக்காங்க பகவானுக்கு. அப்ப நாராயணன் கிட்ட நம்ம நாரத முனி இவங்க ரெண்டு பேரும் கேட்டதை கேக்குறாங்க. அப்ப நாராயணன் சொல்றாரு, பிராமணா வர்றதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப லைஃப் டைம் எடுக்கும், நிறைய ஜென்மங்கள் எடுக்கும். ஆனா அந்த செருப்பு தைக்கிறவங்க வந்து இந்த ஜென்மம் முடிச்சோன்னையுமே இந்த பிறவியிலேயே அவங்க வந்துருவாங்க, இதை இறந்தோடனையும் அடுத்தது எங்கிட்ட வந்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கே ஆச்சரியமா இருக்கும். எப்படி பிராமணர் தான் உங்களுக்கு ஃபுல்லா சேவை செஞ்சுட்டே இருக்காரு கோயில்ல, ஆனா இவரு வந்து செருப்பு தைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, அந்த மாதிரி சுத்தமா இருக்கிறதோ இல்ல எப்பவும் பூஜை பண்றதோ எதுவும் கிடையாது, எப்படி அப்படின்னு நாரதமுனி கேட்கவும் அதுக்கு நாராயணன் சொல்றாரு, ஒண்ணும் இல்ல, இத போய் நீ அவங்க கிட்ட சொல்லு, அப்புறம் உனக்கே புரியும் என்ன சொல்லணும் அப்படின்னு. அவங்க கேட்பாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தார் பகவான் நீங்க போகும்போதுன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு ஊசியோட நுழையில ஒரு யானைய வந்து உள்ள சொறி அனுப்பிச்சிட்டு இருந்தாரு, யானைய உள்ள விட்டுட்டு இருந்தாருன்னு சொல்லு அப்படிங்கவும் நாரத முனியும் சரின்னு சொல்லிட்டு கீழே பூலோகத்துக்கு வராரு. அதே மாதிரி பாக்குறாரு, பிராமணர்கிட்ட சொல்றாரு, என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேட்கவும் இது சொன்னாரு. உடனே பிராமணனுக்கு ஒரே இது, அது எப்படி அப்படியெல்லாம் பண்ண முடியும், ஒரு ஊசியோட அந்த சின்ன ஓட்டையில போய் யானைய போய் நுழைக்க முடியுமா, நீ என்ன விளையாடுறீங்க நாரத முனி, அது எப்படி சாத்தியமாகும், அதெல்லாம் முடியாது. சரி நீங்க கேட்டீங்களா அப்படின்னதுக்கு ஆமா கேட்டேன், நான் நீங்க எப்ப வைகுந்தம் போவீங்கன்னு அவர் சொன்னாரு, உங்களுக்கு பல ஜென்மங்கள் எடுக்கும்னு சொன்னாரு அப்படின்னு உடனே பிராமணனுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அது எப்படி நான் இவ்வளோ வேலை அவருக்கு பண்ணிட்டு இருக்கேன், அது எப்படி இப்படி பண்ணலாம் அவரு அப்படின்னு கோவப்படுறாரு. நாரத முனி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. சரி இதுதான் என்னோட மெசேஜ், அவர் சொல்ல சொன்னாரு, நான் சொல்லிட்டேன்னு. அடுத்தது செருப்பு தைக்கிற ஆள்கிட்ட போய் இந்த மாதிரி போய் பேசவும் அவரும் கேக்குறாரு என்ன பண்றாங்க அப்படின்னு, என்ன பண்ணிட்டு இருந்தாரு நாராயணா நீங்க போகும்போதுன்னு அதே இதைதான் சொன்னாரு இவரும். அதுக்கு செருப்பு தைக்கிறவர் என்ன சொன்னாருன்னா, பகவான் இந்த உலகம் பிரபஞ்சம் பிரம்மாண்டத்தை பல பிரம்மாண்டத்தை படைச்சவரு, அவர் என்ன வேணாலும் பண்ணலாம், அவர் என்ன பண்ணாலும் அது சாத்தியம்தான் அப்படின்னு. அது எப்படி நீங்க ஒத்துக்கிறீங்க, அது எப்படி ஒரு ஊசியோட நுனையில போய் ஒரு யானைய உள்ள விட முடியும், நான் சொல்றேன் நீங்களும் அதை கேட்டுக்கிறீங்கன்னா கண்டிப்பா முடியும். இப்போ ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு, நான் அதுக்கு கீழே தான் உட்காந்து இந்த வேலை செய்யறேன், அப்போ அந்த ஆலமரத்தோட அந்த காயில உள்ளதான் விதை இருக்கு. அப்ப குட்டி விதை ஒரு குட்டி காய்க்குள்ள இருக்கு. அதுல இருந்து பல விதைகள் வந்து அதுல ஒரு விதை இவ்வளோ பெரிய விருட்சமா வருது. அப்போ இவ்வளோ பெரிய ஆலமரத்தை ஒரு சின்ன விதைக்குள்ள அடைச்சு வச்சிருந்த பகவான் ஏன் யானையை உள்ள நுழைக்க முடியாது? கண்டிப்பா முடியும். அவர் எது பண்ணாலும் அது சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லவும் நாரத முனிக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப பக்தியோட நிலை வந்து அந்த நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்ரதா, ஸ்ரதான்னா நம்பிக்கை, ஸ்ரதா சாது சங்கா. அடுத்தது பக்தர்களோட சங்கம் எடுத்துக்கணும், நல்ல பக்தர்களோட சங்கம். அடுத்தது பஜன கிரியா, எல்லாம் கீர்த்தனை பண்ணணும். அனர்த்த நிவர்த்தி, இது மூணும் பண்ண ஆரம்பிக்கிறப்பவே நம்மளுக்கு அனர்த்தங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம கிட்ட இருக்கிற அழுக்குகள், மனசுல இருக்கிற அழுக்குகள் எல்லாம் சலவையாக ஆரம்பிக்கும், நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் அனர்த்தங்கள். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜா போகும். ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, இன்னும் தீவிரமான நம்பிக்கை அதுக்கப்புறம் வர ஆரம்பிக்கும். அப்புறம் ருச்சி, அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ருச்சி, பக்தியில ஒரு ருச்சியை வந்து நம்ம அனுபவிக்க ஆரம்பிப்போம். ஆசக்தி, இன்னும் ரொம்ப அட்டாச்மெண்ட் அதிகமாகும் பகவான் மேல, பக்தி மேல. அதே மாதிரி பற்றின்மை வர ஆரம்பிக்கும் இந்த புலனின்பங்கள் மேல. அப்போ பக்திங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வர்றப்ப புலனின்பங்கள் மேல இருக்கிற பற்று அது தானாகவே போக ஆரம்பிச்சிரும். நம்ம உட்கார்ந்து ஞானிகள் யோகிகள் வந்து கஷ்டப்பட்டு பண்ணணும், அவங்க இதை பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு பல தபஸ்யாக்கள் விரதங்கள் பண்ணணும். அது எதுவுமே பக்தர்களுக்கு தேவையே இல்லை. சைத்தன்யா மகாபிரபு கொடுத்த ரொம்ப எளிமையான வழிமுறை என்ன அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதை வந்து டெய்லிக்கும் நம்ம உச்சரிச்சாலே போதும், நம்ம வந்து பக்தியில வந்துருவோம், தூய்மையாக ஆரம்பிச்சிரும். பக்தி பாதைக்கு வரும்போது பற்றின்மைங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வரும், இயல்பா தானா வர வேண்டிய விஷயம் இதெல்லாம். எப்படின்னா அது பக்தி மூலியமா. நம்ம செயற்கையா ஒண்ணு பண்றதுக்கு முயற்சி செய்யும் போது அதுல வெற்றி வந்தாலுமே அது தற்காலிகமா தான் இருக்கும்னு சொல்லப்படுது. அதுதான் இது இந்த ஸ்லோகம். அடுத்தது 65வது ஸ்லோகத்துக்கு போவோம் நம்ம.